அதிகாரத்தை நோக்கி நகரும் தேர்தல் இந்த தேர்தல் ஏன், எப்படி, இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உங்களுக்கு இந்த சேனல் மிகவும் புதியது என்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். தமிழ் மண்ணில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு மக்களிடத்தில் தமிழ் தேசியத்தை ஒரு அணு ஒரு இன்ச்சு கூட பிசுறாமல் அப்படியே தமிழ் தேசியத்தை கடத்தி வருபவர்தான் செந்தமிழன் சீமான். அவருக்கு மிகப்பெரிய பலமாகவும் சக்தியாகவும் அமைந்திருப்பது தமிழ் தேசியமும் தமிழ் தேசியத்தின் அடிப்படையிலான நாம் தமிழர் கட்சியும். மேலும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களும் நிச்சயமாக தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்துவிட நாடியே அதில் பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விதமான ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் தான் தமிழ் தேசியத்தை தமிழ்நாடு முழுவதும் கடந்த 10லிருந்து 12 ஆண்டுகளுக்கு மேலாக எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த தேர்தல்கள் அனைத்திலும் தனித்தே போட்டியிட்டு 8% மேலாக தமிழ்நாட்டு மக்களிடத்தில் வாக்குகளை பெற்று மதிப்பையும் நல்ல பெயரையும் பெற்று தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் புதியதொரு தமிழ் தேசிய கட்சியாக நம்ம நாம் தமிழர் கட்சி நிலைத்து நிற்கின்றது. யாரும் எதிர்பார்த்திடாத நேரத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக உயர்ந்த இடத்தை அடைந்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. எனவே வருகின்ற 2026ஆம் ஆண்டிற்கான தேர்தல் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கும் செந்தமிழன் சீமானுக்கும் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு தேர்தலாக மட்டுமே அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அரசியல் ஆய்வறிஞர்கள், மேலும் அரசியலை முழுமையாக படித்தவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் எல்லோரும் கூறும் ஒரு ஒற்றை தொடர் என்னவென்றால், நாம் தமிழர் கட்சி தமிழ் மண்ணில் காலூன்றி வேரூன்றி வளர துவங்கிவிட்டது. மேலும் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் அந்த நாம் தமிழர் கட்சி தமிழர்களில் இணைய துவங்கிவிட்டது என்பதுதான். எனவே அதிகாரத்தை நோக்கிய பயணத்தின் ஒரு முதல் படியாக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த மக்களில் 8% மக்கள் ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் நாம் தமிழர் கட்சி உருவாகி நிற்கின்றது. வரும் தேர்தலில் எப்படி பார்த்தாலும் எதிர்க்கட்சி அளவிற்கு, ஏன் ஆளுங்கட்சியாக கூட மாறுவதற்கு முழு வாய்ப்பும் தகுதியும் படைத்த ஒற்றை கட்சியாக நாம் தமிழர் கட்சி தற்பொழுது இருந்து வருகின்றது. காசு பணம் இருந்தால்தான் கட்சி நடத்த முடியும், ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற எண்ணத்தை தவிடுபடியாக்கி உண்மையையும் நேர்மையையும் உறுதிப்பாட்டையும் மக்களிடத்தில் எடுத்து கூறினாலே அவர்கள் ஆட்சிக்கட்டலில் தானாக அமர வைப்பார்கள் என்பதுதான் செந்தமிழன் சீமானின் கூற்றாகும். தொடர்ச்சியாக தமிழ் தேசியத்தை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்கான மிக முக்கிய பொறுப்பும் கடமையும் இதுவாகவே இருக்கின்றது. எனவே சீமான் அவர்கள் நிச்சயமாக தாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டின் ஆளுங்கட்சியாக அமர வைக்காமல் மாறமாட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் எந்தவிதமான கூட்டணிக்கும் அடிபணியாமல், காசு பணத்திற்கும் அடிபணியாமல், எதற்கும் ஆசைப்படாமல் மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு முன்னுதாரணமாக இருப்பது நம்ம நாம் தமிழர் கட்சி தான். நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது 2026 தேர்தலில் அதிகாரத்தை நோக்கி அடையக்கூடிய ஒரு மாபெரும் கட்சியாகவே மாறி நிற்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவ்வாறு அதிகாரத்தை அடைய வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றன. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மெசேஜ் நியூஸ் மீடியா. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.